வணக்கம், ஓம் நமோ நாராயணா. நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் அறுபத்தி நான்காவது திவ்ய தேசமும் ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அருள்மிகு லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயில் பெரியமலையில் தற்பொழுது கார்த்திகை திருவிழா நடைபெற்று கொண்டிருக்குங்க. அதாவது வருடத்தின் பதினோரு மாதங்கள் யோக நிலையிலும் கார்த்திகை மாதம் மட்டும் கண்விழித்து நரசிம்ம பெருமான் பக்தர்களுக்கு சேவை சாதிப்பது ஐதீகங்க. இந்த நிகழ்வுக்காக தமிழகம் மட்டுமின்றி பல்வேறு மாநிலத்தை சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தினமும் சோளிங்கர் நரசிம்மர் கோவிலுக்கு இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் வருவாருங்க. அவ்வாறு வரும் பக்தர்கள் படிக்கட்டு ஆயிரத்தி முந்நூற்றஞ்சு படிக்கட்டு கொண்ட படிக்கட்டு பாதையும், படிக்கட்டில் செல்ல முடியாத பக்தர்கள் ரோப்கார் மூலமும் மலைக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்கின்றனருங்க. அவ்வாறு ரோப்கார் சேவையை நம்பி வரும் பக்தர்களுக்கு, வெளியூரிலிருந்து வரும் பக்தர்களுக்கு ரோப்கார் சேவையை எப்படி அணுகுவது, எவ்வளோ கூட்டம் இருக்கும், எவ்வளோ நேரம் காத்திருக்கணும், எவ்வாறு வருவது போன்ற சந்தேகங்களை நம்முடைய Vasanth since nineteen ninety one YouTube channel பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமாக தினமும் காணொளி பதிவிட்டு கூட்டம் எவ்வளவு உள்ளது, காத்திருப்பு நேரம் எவ்வளவு என்ற அனைத்து தகவலையும் நம்முடைய சேனலை வந்து தினமும் பதிவு செய்து கொண்டிருக்கோங்க. பொதுவாகவே நம்ம எப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் பராமரிப்பு பணிகளை பற்றி நம்ம காணொளி பதிவிடுவோங்க. இந்த கார்த்திகை மாதத்தை அதிக பக்தர்களை கொண்ட காரணத்தினால் நம்ம தினசரி வீடியோவாக பதிவு பண்ணுறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு அதிக தொலைவுலேருந்து வர பக்தர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறதா கமெண்ட் பண்ணுறாங்க. ரொம்ப சந்தோஷங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாள் இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கார்த்திகை எட்டாம் நாளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கடந்த வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய நாட்களை கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கூட்டம் மிக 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 குறைவுங்க. சுவாமி தரிசனத்துக்கு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச நேரமே பார்த்தீங்கன்னா ஒன்றரை மணி நேரம் தாங்க ஆச்சுன்னு பக்தர்கள் தெரிவிச்சனருங்க. ஏன்னா இன்னைக்கு ஒர்க்கிங் டேன்றதுனால கூட்டம் மிக மிக குறைவாக இருந்துச்சுங்க. இதுவே நேற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு மணி நேரம் மேலே ஆனதாக தரிசனத்துக்குன்னு பக்தர்கள் சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதிகபட்ச நேரமே ஒன்றரை மணி நேரம்னு ஏன்னா பக்தர்கள் சொன்னாங்க. அவ்வளோ கூட்டம் குறைவாக தான் இருந்துச்சுங்க. இப்போ நம்ம பார்க்கும் போதே பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒரு இரநூறு பீப்புள் தாங்க இருப்பாங்க வரிசையில். அவ்வளோ கூட்டம் குறைவாக இருந்துச்சு. அதனால் பக்தர்கள் மிக விரைவாக இன்றைக்கி சுவாமி தரிசனம் செய்தனருங்க. உங்களுக்கு சோளிங்கர் கோவில் மற்றும் ரோப்கார் சேவையை பற்றி எதனா சந்தேகம் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்ல கேளுங்க. மேலும் நம்மளோட சேனல் டிஸ்கிரிப்ஷனில் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. உங்களுக்கு எதனா சந்தேகமாக இருந்தால் அதில் கமெண்ட் பண்ணி மட்டும் வாட்ஸ்அப் மட்டும் மெசேஜ் பண்ணுங்கள், ஃபோன் மட்டும் பண்ணாதீங்க. தொடர்ந்து நம்ம சோளிங்கர் நரசிம்மர் கோயிலை பற்றி தகவலுக்கு நம்முடைய Vasanth since nineteen ninety one YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி. ஓம் நமோ நாராயணா. நான் உங்கள் யூடியூபர் வசந்த் பழனி.